தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் புத்தாண்டு தமிழ் வருட பிறப்பு எப்பொழுது என்ற தகவலை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க நேரடி வீடியோக்குள்ள போகலாம். உலகின் மூத்த குடியான தமிழ் மக்கள் தங்களுடைய பஞ்சாங்க குறிப்புகள் மூலமாக புத்தாண்டு பிறக்கும் தினத்தை துல்லியமாக கணித்து கொண்டாடி வரும் ஒரு திருநாளே தமிழ் புத்தாண்டு திருநாள். சோபகிருது தமிழ் புத்தாண்டு முடிந்து குரோதி தமிழ் புத்தாண்டு விரைவில் பிறக்க உள்ளது. இந்த குரோதி புத்தாண்டின் பெயர் அர்த்தம் என்னவென்பதனை நாம் பார்க்கலாம். குரோதி தமிழ் புத்தாண்டு அறுபது ஆண்டுகளில் முப்பத்தி எட்டாவது ஆண்டாக வரவுள்ளது. குரோதி என்றால் பகைக்கேடு என்று பொருள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் புத்தாண்டு வரும் ஏப்ரல் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகின்றது. மீண்டும் ஒருமுறை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் புத்தாண்டு பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.